Hi friends, welcome to Indu's Kitchen. இன்றைக்கி கேரளா ஸ்டைலில் முருங்கைக்காய் அவியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த முருங்கைக்காய் அவியல் பண்ணுறதுக்கு முருங்கைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதை கிளறி விட்டுட்டு மூடி போட்டு வேக விடுங்க. இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு 4-5 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு, கால் மூடி தேங்காய், ஒரு பச்சை மிளகா, சீரகம், இது எல்லாமே எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே தண்ணி விடாமல் மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா முருங்கைக்காய் வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ முருங்கைக்காய்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா அரைக்கும் போது சுத்தமாக தண்ணி விடாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இதை மூடி போட்டு வேக விடுங்க. ஒரு 3 நிமிஷம் இது வந்து மூடி போட்டு இதை வேக விடுங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் வந்து நல்லா வேகும். இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, பட்டை வத்தல் இது மூணையுமே தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்க அப்படின்னா தான் வந்து அந்த கேரளா ஃப்ளேவர் வரும். அதனால் தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிருக்கேன். நீங்கள் சாதாரண எண்ணெயில் கூட நீங்கள் தாளித்து போட்டுக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
பாருங்கள், முருங்கைக்காய் அவியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.